வசதி வாய்ப்புகள் பெருகும், சொத்து சேர்க்கை ஏற்படும், மரியாதை உயர்வு ஏற்படும். இத்தனை நாளாக எங்கே சார் மரியாதை இருந்தது, இப்போ வருங்க. எல்லாம் போயிட்டு நான் வந்து அடமானம் வச்சிருக்கேன் சார், அந்த அடமானத்துலேருந்து அதை மீட்டெடுக்கிறதுக்கு எனக்கு வழி தெரியாமல் இருக்குன்னா இப்பொழுது வழி தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருங்காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வெற்றி நடை போடுவதற்கு தயாராகுங்கள். அதற்கு உண்டான பலன்களை இந்த சுக்கிர பயிற்சி தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அதற்கு முக்கிய கிரகமாக இருக்கிறது யாருன்னு கேட்டால் குரு இருக்காரு, சனி இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, அதெல்லாம் அடுத்தது. ஆனால் இது எல்லாத்துக்கும் சூரியனை காட்டிலும் பவர்ஃபுல் கிரகம் எதுன்னா இந்த SUKRAN தான். இந்த SUKRA PEYARCHI எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். SUKRA PEYARCHI பலன்கள் ஜூலை மாதத்தில் ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலாபலன்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். நான் ஒவ்வொரு தடவையும் SUKRA PEYARCHI பலன் சொல்லும் போதும் ஏன் SUKRA PEYARCHI பலன் சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட வேண்டும் என்றால் அந்த ஜாதகனுடைய ஜாதகத்துல SUKRAN நல்ல இடத்துல இருக்கணும், அது லக்னத்திலேருந்து இருக்கணும். அதே சமயம் கோச்சார ரீதியாக கஷ்டங்கள் இல்லாமல், எதிர்பாலினத்தவர்களால் அவமானம் இல்லாமல், மன நிறைவோட எல்லா விதமான சுகமும், அதாவது உடுக்க உடை, இருக்க இடம், உண்ண உணவு, இதெல்லாம் கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னா SUKRAN சாதகமான இடத்துல இருக்கணும். நீங்கள் கேட்கலாம், சார் நீங்கள் இதெல்லாம் சொல்லி என்ன பிரயோஜனம், எங்களுக்கு நாங்கள் நல்லா தானே இருக்கோம் அப்படின்ட்டு. உங்கள் ஜாதகத்தில் SUKRAN நல்லா இருக்கிறதுனால தான் நீங்கள் ஒரு வசதியோடு இருக்கீங்க. SUKRAN நல்லா இல்லாத இடத்துல, அதாவது மறைவு ஸ்தானங்கள்ல இருந்து, அல்லது செவ்வாயால் பார்க்கப்பட்டு, அல்லது குருவோடு சேராம, குரு பார்வை இல்லாம, இந்த மாதிரி சங்கடமான சூழ்நிலை இருந்ததுன்னா உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகரிக்கும். சில பேர்த்தோட ஜாதகத்துல இந்த மாதிரி SUKRAN மறைவு ஸ்தானத்துல இருந்தா அவங்களுக்கு தவறான தொடர்புகளால் வியாதிகள் பீடிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன சார் எடுத்தோடனே பயமுறுத்துறீங்க அப்படின்னா, நான் வந்து பொதுவான பலன் சொல்றேன். இந்த SUKRAN தான் வந்து களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜாதகத்துல காரகத்துவம்னு ஒன்று இருக்கு, அந்த ஸ்தானம்னு ஒன்று இருக்கு. ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம், காரகத்துவம் களத்திர காரகத்துவம் திருமணம் சார்ந்த உறவு. இந்த களத்திரம் அப்படிங்கிறது வந்து மனைவி கணவன் உறவு மட்டும் கிடையாது. யார் கூடலாம் நம்ம நட்பா இருப்போம், யாரு கூட நம்ம வந்து சிறு காலத்துக்கு நட்பா இருப்போம். இந்த ரயில் சிநேகம்னு சொல்லக்கூடிய வகையில போற வழியில பழகிட்டு அப்புறமா கண்டுக்காம போறது யாரு, இந்த மாதிரி விஷயங்கள் எந்த நபர்களால் துரோக பட்டம் சுமக்கிறதுக்கு யாரு, எந்த நபர் உங்களுக்கு துரோகியா மாறுவார், இதெல்லாம் உங்க ஏழாம் இடத்தை வச்சு சொல்லலாம். இந்த களத்திர ஸ்தானம்ங்கிறது வந்து அவ்வளவு முக்கியம். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, உனது நண்பனை சொல், உன்னுடைய கேரக்டரை சொல்றேன் அப்படின்ட்டு. அந்த நண்பனா இருக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னு சொல்றது வந்து இந்த ஏழாம் இடத்தை வச்சுதான். அதாவது நண்பன் நல்லவனா கெட்டவனா, நீ சேரு சேருகின்ற சேர்க்கை சரி இருக்குமா இருக்காதாங்கிறத இந்த ஏழாம் இடத்தை வச்சு சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்திற்கு மற்ற கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுதும் பாதகங்கள் ஏற்படுகின்றது. சனி சம்பந்தப்படக்கூடாது, ஏழாம் இடம் சம்பந்தப்படக்கூடாது, சனி இருக்கக்கூடாது அந்த இடத்துல. சனி பார்வை இருந்தா ஒரு பிரச்சனை, சனி இருந்தா ஒரு பிரச்சனை, செவ்வாய் பார்த்தா ஒரு பிரச்சனை, செவ்வாய் இருந்தா ஒரு பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் மேல இந்த ஏழாம் இடத்தை கண்ட்ரோல் பண்றது யாருன்னா இந்த SUKRAN தான். இந்த SUKRAN நல்ல இடத்துல இருந்துட்டார் அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில நன்மைகள் அதிகரிக்கும். SUKRAN இருக்கக்கூடாத இடங்கள், ஒரு ஜாதகத்துல SUKRAN இருக்கக்கூடாத இடங்கள் கோச்சாரத்திலையும் அந்த இடத்துல இல்லாம இருந்தா உங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அது எந்த இடம் அப்படின்னு கேட்டா ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல SUKRAN வந்தாலே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் முடக்கம் போன்ற சங்கடங்கள் ஏற்படும், கெட்ட பெயர் ஏற்படும். வேலை செய்யற இடத்துல எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம என்னமோ ஜோசியம்னா நம்ம இழந்த வரியா இந்த இந்த வாரம் நல்லா இருக்கு, அது இந்த கேலண்டர்ல போடுவாங்க தெரியுமா, மேஷம் நன்மை, ரிஷபம் பயம். இது வந்து பலன் கிடையாது. இது வந்து பேருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஒன் வேர்ட்ல சொல்லக்கூடிய விஷயம். எதை பத்தி பயப்படுறோம், எதனால பயம் வரும், யாரால பயப்படுவோங்கிறதுலாம் உங்க ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த ஜாதகத்துல இருந்தாலும் அதற்கு முக்கிய கிரகமாக இருக்கிறது யாருன்னு கேட்டா குரு இருக்காரு, சனி இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, அதெல்லாம் அடுத்தது. ஆனா இது எல்லாத்துக்கும் சூரியனை காட்டிலும் பவர்ஃபுல் கிரகம் எதுன்னா இந்த SUKRAN தான். இந்த SUKRA PEYARCHI எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் நடக்கும். ஆல்மோஸ்ட் இருபது நாளைக்கு ஒரு தடவை, இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை. ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசி சுக்கிரனுடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு. அந்த ஆட்சி வீட்டிலேருந்து இரண்டாம் இடமான புதனுடைய வீடான நட்பு வீட்டுக்கு SUKRAN போறாரு. அந்த இடத்துல ஏற்கனவே குரு இருக்கார். SUKRAN தனியா இருந்தா ஒரு பலன், குருவோடு சேருகின்ற பொழுது பலன்கள் மாறுபடும். இது ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும். இருபத்தி ஆறாம் தேதி பயிற்சியாகின்ற SUKRAN எத்தனை நாளைக்கு மிதுன ராசியில் இருப்பார்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் இருப்பார். அதாவது ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் அந்த மிதுன ராசியில SUKRAN குரு சேர்க்கை இருக்கும். அதன் பிறகு SUKRAN வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த காலகட்டத்தில் between July twenty sixth to August இருபது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் பண வரவு எப்படி இருக்கும், சேருவார் சேர்க்கை எப்படி இருக்கும்? நண்பர்களால் ஆதாயம் இருக்குமா? வேலை சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்குமா? அனாவசியமான கெட்ட பேர் ஏற்படுமா? அவமானங்கள் ஏற்படுமா? அப்படிங்கிற பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த ஜூலை இருபத்தாறு டு ஆகஸ்ட் இருபது வரைக்கும் உண்டான இந்த மாத நாட்களுக்கு இது ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடுகின்ற வகையில் இருக்கு. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாருங்கள், ஆராய்வோம். மீன ராசி நண்பர்களுக்கான சுக்கிர பயிற்சி பலன்கள். இந்த மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த SUKRAN, அஷ்டமாதிபதி SUKRAN மூன்றாம் இடத்துல இருந்தார். இப்ப நாலாம் இடத்துக்கு போயிருக்காரு. இதனால பாதிப்பு வருமானு கேட்டா வராது. சுகம் அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும், சொத்து சேர்க்கை ஏற்படும், மரியாதை உயர்வு ஏற்படும். இத்தனை நாளா எங்க சார் மரியாதை இருந்தது? இப்ப வருங்க, இப்ப வரும் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். சில தேவையில்லாத சண்டைகள் வரும், சண்டை போடுவீங்க. ஆனா அந்த சண்டைக்கு எண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை வரும். ஏன்னா உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு அதிபதியான குரு நாலாம் இடத்திலிருந்து உங்களுடைய பதவியை பார்க்கிறாரு, உங்களுடைய செல்வாக்கை பார்க்கிறாரு, மரியாதை உயர்வு ஏற்படும். அதே சமயம் கடந்த காலத்துல உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த நபர்களுடைய தொந்தரவு இருந்தாலும் அதை எதிர்கொள்ளும் ஆற்றலையும் சக உறவுகளின் பக்க பலமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சண்டை போடணும் இப்போ, அந்த சண்டையினால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்க வாழ்க்கையிலிருந்து ஒரு நபர் விலகி செல்லும் சூழ்நிலை, அது உங்க மனைவியா இருக்கலாம், இல்லை உங்க கணவரா இருக்கலாம், உங்க பிசினஸ் பார்ட்னரா இருக்கலாம், உங்க நண்பரா இருக்கலாம், சக பணியாளர்களா இருக்கலாம், ஏன் உங்க வீட்டுல வேலை பண்றவங்க, அந்த அம்மா அந்த வேலை பண்ணக்கூடிய அந்த சர்வன் மெய்டு, இல்லை உங்க தோட்டக்காரன், இல்லை உங்க செக்யூரிட்டி, யாராவது ஒருத்தர் உங்களை விட்டு நிரந்தரமா பர்மனெண்ட்டாக எங்கேயாவது வேற வேலைக்கு போவார், இல்லை சொந்த ஊருக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகள் பிரியும் சூழ்நிலை ஏற்படும். இது வந்து நெருங்கிய பிளட் ரிலேஷனாக இருக்காது, வெளி தொடர்பாக இருக்கும். இதனால உங்களுக்கு மனசுல ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை ஏற்பட்டாலும் அவங்க போகும்போதே சண்டை போட்டுட்டு போறதுனால அவங்க பேர்ல எந்த விதமான பற்றுதலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா கடந்த காலத்துல அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க எந்த அளவுக்கு நான் என் பேச்சை கேட்டாங்க, எந்த அளவுக்கு என்கிட்ட பாசமா இருந்தாங்கிறதெல்லாம் புலம்பி புலம்பி சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, வீடு வசதி வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். வசதி வாய்ப்புகள்னா நகைகள் வாங்குவது. சார் நாங்களே இருக்கிற நகையை போய் அடமானம் வச்சுட்டு இருக்கோம், நீங்க என்னென்ன சார் அந்த அடமானம் வச்ச நகையை மீட்கிறதே ஒரு பெரிய பிரம்ம பிரயத்தனமா இருந்தது. இப்போ அது அந்த மீட்கும் சூழ்நிலை ஏற்படும். எல்லாம் போயிட்டு நான் வந்து அடமானம் வச்சிருக்கேன் சார், அந்த அடமானத்திலேருந்து அதை மீட்டெடுக்கிறதுக்கே எனக்கு வழி தெரியாம இருக்குன்னா இப்பொழுது வழி தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இந்த சொத்து சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் குருவின் பார்வை பலம் உங்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானமான நான்காம் இடத்திற்கு குரு SUKRAN சேர்க்கை ஏற்படுறதுனால உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். படிப்புக்கான செலவு, திருமணத்துக்கான செலவு, வியாபாரத்துக்கான செலவு. அவங்க வியாபாரம் ஆரம்பிச்சா நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். அவங்க தொழில் ஆரம்பிச்சாங்கன்னா நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு நீங்க பண்ற மாதிரி இருக்கும். அதே சமயம் உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட சங்கடங்கள் விலகி அவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், அவர்களின் வழக்குகளில் முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வியாபார விஷயமா நீங்க எடுத்த முயற்சியில அலைச்சல் குறைஞ்சு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த sukra peyarchi ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. நான்காம் இடத்துக்கு SUKRAN வர்றதுனால சுகங்கள் அதிகரிக்கும். உக்காந்த இடத்துல இந்த ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, உக்காந்த இடத்துல இருந்து வேலை பண்றது. ஏதோ ஒரு படத்துல சொல்றார், உக்காந்த இடத்துல இருந்து அடிப்பாண்டா அவன் அப்படின்ட்டு. அது மாதிரி எல்லாத்தையும் பிளான் பண்ணி அடிக்கக்கூடிய ஆள் நீங்க. அந்த மாதிரி ஒரு வசதி வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்கு. பத்தாம் இடத்துக்கு SUKRAN போனா நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உங்க சுகத்தை கெடுப்பாரு, வேலையை கெடுத்து வீட்டுல உட்காந்து வைப்பாரு. ஆனா நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஸ்மார்ட் ஒர்க்கை பண்ண வைப்பாரு. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அலுவல் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். இந்த தங்க நகை வியாபாரிகள், பெட் அனிமல்ஸ் வச்சு வியாபாரம் பண்றவங்க, இந்த பெட் ஷாப்னு சொல்லுவாங்க தெரியுமா, நாய்களுக்கும் பூனைகளுக்கும் மருத்துவம் பார்க்குற இடம், நாய்களுக்கும் பூனைகளுக்கும் வந்து சாப்பாடு விற்கிற இடம், ஆகாரம் விற்கிற இடம், இந்த மாதிரி பெட் ஷாப்ஸ் வச்சிருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப வளர்ச்சியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கான நேரம் இதுவாக இருக்கிறதுனால தேவையில்லாத முரண்பாடுகளை தவிர்ப்பது, தேவையில்லாத கோபத்தை தவிர்ப்பது, அனாவசியமாக கான்ஃபரன்டேஷன்ஸ் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டான பரிகாரம், அதாவது நான்காம் இடத்துல SUKRAN இருக்கக்கூடிய காலகட்டமான ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் இருபது வரைக்கும் உண்டான சுக்கிர பயிற்சிக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குறிப்பா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு பராக்கிரமத்தை கொடுப்பதற்கும் தைரியத்தை கொடுப்பதற்கும், ஏற்கனவே தைரியசாலி தான், ஆனா தவறான தைரியத்தை வெளிப்படுத்தாமல் நேர்மையான தைரியமாக இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயரை வழிபடுங்க. அது மட்டும் இல்லாம நரசிம்மர், மலை மீது இருக்கும் நரசிம்மர், இந்த அரக்கோணம் பக்கத்துல சோளிங்கர் இருக்கு. அதே மாதிரி மற்ற எங்க ம மலை மீது இருக்கும் நரசிம்மர், உக்ர நரசிம்மரா இருந்தா விசேஷம். இந்த யோக நரசிம்மர் வேண்டாம், ஏன்னா நீங்க ஆல்ரெடி வந்து யோகத்துல தான் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து உக்ர நரசிம்மர் தான் வேணும். உங்களை அடக்கி ஆள்றதுக்கு அவருக்கு மட்டும்தான் தைரியம் உண்டு. அந்த நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் உங்களை விட்டு அகலும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும்னு நம்ம நிறைய வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலுமே உங்களுக்கு உங்க ஜாதகத்துல SUKRAN நல்லா இருக்காரு, ஆனாலும் இந்த கோச்சாரத்துல சில கூடாத இடங்கள் ஆறு ஏழு பத்து ஆகிய இடங்கள் இருந்தார்னா சில சிக்கல்கள் வரக்கூடிய வகையில இருந்தாலும் நாம சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாகவும் இந்த ஆகஸ்ட் மாச பரிகாரத்தையும் செய்து வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா இதுல என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தேன்னா, ஜூலை இருபத்தாறு சுக்கிர பயிற்சி, ஜூலை இருபத்தெட்டு செவ்வாய் பயிற்சி, இந்த இரண்டு பயிற்சிகளும் உங்களுடைய ஜாதகத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களிலோ அல்லது தொலைபேசி டைரக்ட் அப்பாயின்மெண்ட் தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப்பிலோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்களுக்கு நற்பலன்களாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.